தவிர வேறேதுமில்லை. உன் வினை நிலைகள் அகன்று விட்டன. நீர் எம்மை நினைத்த, எம்மை என்றால் எங்கள் அனைவரையும் நினைத்த அத்தருணம் அனைத்து வினை நிகழும் பொடி பொடியாக மாறிவிடும். இனி நாங்களும் அந்நிலைகளுக்கு அங்கு கிளை சபை அமைக்க வரைய இருப்பதால் நிச்சயமாக உம் இல்லத்தையும் வந்து பார்த்து சென்று விட்டு தான் செல்வோம். ஏனென்றால் இதுதான் எங்கள் பணி, எங்களுக்கு இழைக்கப்பட்ட பணி. அகத்திய பெருமானாலும் வாலை சித்தராலும் இழைக்கப்பட்ட பணி என்னவென்றால், இல் சபை கண்ட சீடர்களுக்கெல்லாம் எப்பிணியும் வராமல் காப்பதுதான் எங்கள் முதல் பணி. இரண்டாவது பணி சித்த சபையில் வருபவர்களை சரி செய்வது. அதனால் இரு பணிகளிலிருந்து நானோ பாம்பாட்டி சித்தரோ விலகவே மாட்டோம். இனி எம் பயணம் உம் இல்லத்திலும் தொடரும். பரிபூரண ஆசிகளை அளித்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. அகத்தீசாய நம. போதுமா? உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைகள். சொல்லாட்டாலும் இந்த நிகழ்வெல்லாம் நடக்கத்தான் போகுது. ஆனால் உங்கள்கிட்ட சொன்னால் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு. நீங்கள் போயலே வண்டியில் போயலே சித்தர்வாள் சித்தர்கள் நம்ம வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு பூரிப்பு வந்துடும். அப்போ
ஒரு வெள்ளைத்தாளில் எழுதும் முன்பு பிள்ளையார் சுழி போடுவதற்கான நிலை என்னவோ அதுதான் இந்நிலையும்.
ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. வேறு யாரும் வேறு.